எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் ஜெயராமன். நான் I B P S S O marketing officer clear பண்ணியிருக்கேன். மார்க்கெட்டிங் ஆஃபீஸர் இது கிளியர் பண்ணதுக்கு முக்கியமான காரணமாக இருந்த என் அப்பா அம்மாவுக்கு நான் ஃபஸ்ட்டு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் இதை நான் கிளியர் பண்ணதுக்கு என்னோட இன்டர்வியூக்கு சப்போர்ட்டாக இருந்த சுகேஷ் சார், சுரேஷ் இன்ஸ்டியூட். இன்டர்வியூக்கு வந்து பாடி லாங்குவேஜ் எப்படி கரெக்ட் பண்ணுறது, எப்படி கம்யூனிகேஷன் ஸ்கில் எப்படி கரெக்ட் பண்ணுறது, அது எல்லாத்தையுமே சொல்லி கொடுத்தாங்க. இது மட்டும் இல்லை, ரெண்டு மூணு மார்க் இன்டர்வியூ நான் அட்டன் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் சேர்த்து தான் எனக்கு இந்த சக்ஸஸ் கிடச்சிது. இந்த சக்ஸஸுக்கு காரணமாக இருந்த என்னோட சப்போர்ட்டர்ஸ் கொஞ்சம் பேருக்கு நான் thank பண்ண விரும்புகிறேன். அவங்க யாரெல்லாம் சொல்லிக்கிறேன். ஃபஸ்ட்டு என் அப்பா அம்மா, அப்புறம் என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தர், முக்கியமான ஃப்ரெண்டு தன்ராஜன் ஒருத்தர். அவரோட அவர் வந்து என்னோட ஃபெயிலியரில் என் கூட இருந்தார். நான் ரெண்டு வாட்டி இன்டர்வியூ போயிருக்கேன். அந்த ரெண்டு வாட்டியும் நான் ஃபெயில் ஆகும்போது என் கூட இருந்து என்னை மோட்டிவேட் பண்ணி, சரி உன்னால் முடியும், நெக்ஸ்ட் எக்ஸாம் படிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மோட்டிவேட் பண்ணி என்னை வந்து நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு போக வச்சார். அவருக்கு நான் thank பண்ணிக்கிறேன். அப்புறம் என்னோட மாமா, என்னோட அக் அக்காவுடைய ஹஸ்பண்ட், அவர் வந்து போஸ்டல் டிபார்ட்மெண்ட்டில் வந்து ஏஎஸ்பியாக இருக்கார், அசிஸ்டன்ட் சூப்பர் ஆஃப் போஸ்ட்டாக இருக்கார். அவர் அவரோட பிஸி ஷெடியூல்லையும் விட்டுட்டு எனக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஒரு வீடியோ கோர்ஸ், மார்க்கெட்டிங் ஆஃபீஸரோட வீடியோ கோர்ஸை ஃபுல்லாக எனக்கு தமிழை டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்லி கொடுத்தாரு. அதெல்லாம் சொல்லி கொடுத்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு இந்த ஸ்டேஜில் என்னால் இன்னைக்கு நிற்க முடியுது. அவர் சொல்லி கொடுத்து அதுக்கப்புறம் நான் கிளியர் பண்ணும்போது நான் வந்து பாஸ் ஆன மார்க் வந்து என்னோட கேட்டகரியிலே டாப்பராக எடுத்து நான் கிளியர் பண்ணுறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடச்சிது. அதனால் அவருக்கு நான் பெரிய thank பண்ணிக்கிறேன். அப்புறம் அவர் மட்டும் காரணம் இல்லை, இன்னும் கொஞ்சம் பேர் இருக்காங்க, அவங்களையும் நான் சொல்லிக்கிறேன். என்னோட கசின் பிரதர் ஒருத்தர், அவர் பேர் வந்து சங்கர் கணேஷ். அவர் வந்து இந்தியன் bank ல வந்து ஒர்க் பண்ணுறாரு. அவர் எனக்கு இன்டர்வியூவில் எப்படி சுச்சுவேஷன் பேஸ்ட் கொஸ்டின்ஸ்க்கு எப்படி ஆன்சர் பண்ணணும், எப்படி வந்து ஒர்க்கிங் பீப்புளை வந்து ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எப்படி இன்டர்வியூக்கு வந்து அந்த பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணார். அது எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. அவருக்கு thank பண்ணிக்கிறேன். அப்புறம் ஒருத்தர், என்னோட ப்ரோ ஒருத்தர் பிரபாகரன், அவர் வந்து மார்க்கெட்டிங் ஆஃபீஸருக்கு வந்து இப்போ ஸ்பெஷலாக வாட்ஸ்அப் குரூப் ஒன்று ஆரம்பிச்சிருக்காரு. அந்த குரூப்பில் நிறைய பேர் வந்து ட்ரைனிங் படி எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த வாட்டி அவர் ட்ரைனிங் கொடுத்ததில் ஒரு இருபத்தஞ்சு பேர் மார்க்கெட்டிங் ஆஃபீஸர் ஆகியிருக்காங்க. அது அந்த இருபத்தஞ்சு பேரில் நானும் ஒருத்தங்கிறத நான் பெருமைப்பட்டுக்கிறேன். அப்புறம் என்னோட அப்பா அம்மாவுக்கு தான் நான் முக்கியமாக இது வந்து நான் thank பண்ண விரும்புகிறேன். அப்புறம் இன்னொரு ஒரு விஷயம், அதாவது என்னென்னா, ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என்னோட காலர் டியூன் வந்து ஒன்று வச்சுருந்தேன். அந்த காலர் டியூன் வந்து யாருமே அதை கால் பண்ணி வந்து என்ன இந்த காலர் டியூன் நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி எதுவுமே பேசலை. ஆனால் இன்றைக்கி அந்த காலர் டியூனை பற்றி எல்லாருமே பேசுகிறாங்க. அது என்ன காலர் டியூன்னா, கனவெல்லாம் பலிக்குதே, கண் முன்னே நடக்குதே, வானத்தில் விடிங்கள் நடக்கிறதே, என்னுடைய பிள்ளை என்னை ஜெயிக்கிறதே, என்னை விட உயரத்தில் பறக்கிறதே. இந்த சாங் இந்த சாங் நான் பாடி இந்த சாங் வந்து நான் வச்சுருந்தேன்.
சாரி, என்னால் சரியாக பாட முடியல. இந்த சாங் வச்சுருந்தேன். இன்றைக்கி என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, இந்த சாங் உனக்கு சூப்பராக இருக்குது, இன்றைக்கி நல்லா இருக்குது அப்படிங்கிறாங்க. ஆனால் அன்னைக்கு இதை பற்றி யாருமே கண்டுக்கவே இல்லை. அதனால் எப்போவுமே ஒரு வெற்றி அடைஞ்சதுக்கப்புறம் தான் எல்லாமே மென்ஷன் பண்ணுவாங்க. என் பேர், நான் என்ன ஊரை சேர்ந்தவன், இன்றைக்கி நான் திருநெல்வேலி வந்திருக்கேங்கிறத நான் சொல்லிக்கிறேன். இன்றைக்கி வெற்றி அடைஞ்சதுக்கப்புறம் தான் எனக்கு ஒரு மேடை கிடச்சிருக்கு. பேசுறதுக்கு வாய்ப்பளித்த சுகேஷ் சாருக்கு நான் ரொம்ப thank பண்ணிக்கிறேன், ராஜா சாருக்கு thank பண்ணிக்கிறேன், சுரேஷ் இன்ஸ்டியூட்டுக்கு பெரிய thank பண்ணிக்கிறேன். என்னோட அப்பா அம்மாவை ரெண்டு வார்த்தை பேசுறதுக்கு மேடைக்கு வர மாதிரி நானே சொல்லிக்கிறேன்.
திரு ஜெயராம் அவர்களின் பெற்றோரை மேடைக்கு வரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ராம்நாத். நான் யூனியன் bank ஆஃப் இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தேழுலேயே நான் பணிக்கு சேர்ந்துட்டேன். கிளாஸ் போகிறதான் சேர்ந்தேன். பெரிய அதிகாரியும் இல்லை, பெரிய இதுவும் இல்லை. எனக்கு மூணு சிஸ்டர் இருக்கிற காரணத்தால் நான் ப்ரொமோஷன் போக முடியல. என்னை சே என் கூட சேர்ந்த பணியாற்ற எல்லாருமே ஸ்கேல் த்ரீ வரைக்கும் போயிட்டாங்க, ஸ்கேல் ஃபோர் வரைக்கும் வந்துட்டாங்க. நான் வந்து என்னடா செய்ய, நான் ஒரு வருத்தப்பட்டேன், ரொம்ப மனசு புண்ணு ரொம்ப புண்படைந்துட்டு இருந்தேன். ஆக என்னுடைய பையன் இப்போ அந்த கனவை நிறைவேற்றிட்டாரு. அவருக்கு ரொம்ப நன்றி, நன்றி. அதான் மாதா குரு தெய்வம் மாதிரி நல்ல முறையில் செஞ்சதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த பில்கேட்டு ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட போயிருக்கிறாங்க. அவர் சாப்பிட்டோடனே அவன் டிப்ஸு கேட்டிருக்கிறான். உடனே ஒரு அஞ்சு ரூபா கொடுத்துருக்காரு. என்னங்க உங்கள் மகா வந்து ஐநூறுரூவா கொடுத்துருக்காங்க, நீங்கள் அஞ்சு ரூபா கொடுத்துருக்கீங்களா? நான் ஒரு விறகு வெட்டியோடைய பையன், அவள் உலக பணக்காரனே ஒருத்தி ஒருத்தி, அதனால் அவள் கொடுக்குற வாய்ப்பாக இருக்குது அப்படின்ட்டு அவர் சொல்லியிருக்காரு. அது மாதிரி வேலை கிடைச்ச உடனே அதிகமாக பணங்களை செலவுகள் பண்ணாமல் நல்ல முறையில் ஏணிப்படியாக ஏறு நம்ம ஏணியை எங்கேயாவது ஒரு ஓரத்தில் வச்சிருவாங்க, அது எப்பயாவது அது தேவைப்படும். ஆனால் எப்போதுமே நினைக்கணும். அதை அதை நினச்சி நல்லபடியாக இந்த சுரேஷ் ஐயாமிக்கு நல்ல முறையில் நீங்கள் பிறருக்கு நீங்கள் சொல்லக்கூடியதான் முக்கியமானது. ஒன்று தெரியுமா, அப்போ இந்த இந்த bank வந்து ஒயிட் காலர் ஜாப்னு சொல்லுவாங்க. அது எல்லாருமே இன்னைக்கு மறந்துட்டாங்க. எனக்கெல்லாம் பொண்ணு கொடுக்கறதுக்கு நீ நான் நீன்ட்டு எழுபத்தி ஏழு எழுபத்தொம்போதுல அடியும் முடியுமா இருந்தாங்க. இப்போ அதை விட இன்னைக்கு வந்து பெண்களுக்கு மாப்பிள்ளை கிடைக்க ரொம்ப சரியமாக இருக்கும். அதை ரொம்ப சந்தோஷப்படுது. ஏன்னா அவங்க இன்னைக்கு ஜாப்ல இன்னைக்கு ஒரு பெரிய அதிகாரியாக இருக்க இருக்கிறாங்க. இன்னைக்கு தங்க ரேட்டு இன்னைக்கு இன்னைக்கு ரேட்டை இன்னைக்கு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். முப்பது பவுன் இரநூறு பவுன் முந்நூறு பவுன் கொடுக்கணும்னா ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலை இருக்குது. இதில் பெண்களுக்கு எல்லாருக்கும் அவங்க பாஸ் பண்ண அவ்வளோ பேருக்கு என்னோட மனமார்ந்த நன்றி, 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 நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். ஆம், என்னோட மகன் வந்து வெற்றி வெற்றிக்கு காரணம் வந்து முதல் காட் கிரேஸ். எவ்வளோதான் கஷ்டப்பட்டு படித்தாலும் என்ன செஞ்சாலும் கடவுளோட கிருபை இருக்கும்போது அது சக்ஸஸ் ஆகும். ரெண்டாவது வந்து அவனுக்கு வந்து சின்ன வயசுலேயே அவனுடைய பழக்கம் வந்து என்ன வேலை சொன்னாலும் பெர்ஃபெக்டாக செய்வான். வந்து ஏன்னா தோணன்னு செய்யாமல் பெர்ஃபெக்டாக செய்வான். அஹ் சட்டத்துக்கு அப்படியே கீழ்ப்படிவான். ஹெல்மெட் போடுறது, அஹ் கொரோனா நேரத்தெல்லாம் கை கழுவணும், மாஸ்க் போடணும், இந்த மாதிரி எங்கள் எல் எங்கள் எல்லாரையும் விட அவன் ரொம்ப பெர்ஃபெக்டாக செய்வான். அதோட அது ஒரு காரணம். இன்னொன்று வந்து ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக படிச்சுட்டு இருந்தான். வந்து தன்னம்பிக்கையோடையும் விடாமுயற்சியோடும் படிச்சதுனால கர்த்தர் அவனுக்கு கடவுள் அவனுக்கு வெற்றியை கொடுத்தார். நன்றி, thanks.
எனக்கு மூணு குழந்தைகள்.
ரெண்டு பெண் குழந்தைங்க, ஒரு பையன் தான், ஜெயராமன் பையன். இந்த ரெண்டு பேரும் ஏசியில் தான் படுக்கணும்பாங்க. அதிகமான செலவுகள் நிற்க காலேஜ் அங்கே எங்கன்னு எம்எஸ்சி பிஎட்டு ஒன்று, ஒன்று எம்ஏ பிஎட்டு. செலவுகள் அநியாயமாக என்கிட்ட காசுகளை பிடிங்கிட்டு போவாங்க. அந்த வகையில் ஜெயராம் வந்து எனக்கு ஒரு நாளாவது என்கிட்ட ரூபாய் அதிகமாக என்னை கேட்கவே மாட்டார். ஒரு நாளாவது ஏதாவது அவருடைய தாழ்மைக்கு தான் இந்த வேலை கிடைச்சிருக்கு. நான் சொல்றது அதான் உண்மை. அவனுடைய தாழ்மைக்கும் அவர் என்ன கொடுத்தாலும் சாப்பிடக்கூடியது வேண்டாம். என் பிள்ளைகளை ரெண்டு பிள்ளைகள் அப்படி கிடையாது, வேண்டாம் பண்ணி தூக்கி தூர போட்டுருவாங்க. இவர் வந்து அந்த எதுனாலும் சாப்பிடக்கூடிய ஒரு மனுஷன், எதுனாலும் ஒரு நல்ல இதாக இருக்கேன். என் மகனை இந்த இடத்துல உங்களை பெருமையாக சொல்றதுக்கு ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். நன்றி, நன்றி. தாய் தந்தையை மறக்காதுங்க, குருவை மறந்துடுறாங்க. குரு முக்கியமானது, குரு. Thank you.
Suresh I A S Academy, வெற்றியின் முகவரி.